Hi friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல உலக சுற்றுச்சூழல் தினத்தோட கருப்பொருள் தான் பார்க்க போறோம். ஸோ உலக சுற்றுச்சூழல் தினம் எதற்காக கொண்டாடப்படுறாங்க, அதோடைய கருப்பொருள் என்னன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, உலக சுற்றுச்சூழல் தினம் கருப்பொருள். உலகம் தற்போது எதிர்கொள்ளும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் நமது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி அன்று உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கருப்பொருள் உள்ளது. இந்த ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் பின்வருமாறு. உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் நில மறுசீரமைப்பு, பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சி எதிர்ப்பு என்பதாகும். ஆங்கிலத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் land restoration, desertification and drought resilience ஆகும். 2023ஆம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முறியடி என்பது ஆகும். 1973ஆம் ஆண்டில் முதல் முதலில் கொண்டாடப்பட்ட உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் ஒன்லி ஒன் எர்த் ஆகும். நாம் அனைவரும் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை அறிந்து வரும் தலைமுறைக்கு நமது பூமியை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக், லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்ல நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். எந்த டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel. அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.